வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் கர்ப்பத்திற்காக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் உடல் ரீதியான எல்லாமே வந்து சரியாக இருந்தும் karbam தரிக்க முடியலை அப்படின்னக்கூடியவங்க ஓவுலேஷன் டைமில் தாம்பத்தியத்தில் இருக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய சில தவறுகளால் கூட நமக்கு karbam தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான தவறுகள் நீங்கள் ஏதாவது செய்துட்ருக்கீங்க அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்த்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக நம்மளால் இயற்கையாகவே சீக்கிரமாகவே karbam உண்டாக முடியும். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். கர்ப்பத்திற்கு முயற்சி கர்ப்பத்திற்கான முயற்சியில் நம்ம இருக்கும் பொழுது கரெக்டாக ஓவுலேஷன் பீரியடில் நிச்சயமாக வந்து கணவன் மனைவி இணையணும். மாதத்தில் எந்த நாள் நம்ம இணையிறோமோ இல்லையோ கண்டிப்பாக அந்த ஓவுலேஷன் டைமில் கண்டிப்பாக வந்து இணைந்தே ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து கருமுட்டையும் விந்தணுவும் இணைந்து நமக்கு வந்து கரு வந்து உருவாகும். அந்த நாளில் நம்ம இணையிறதை வந்து தவற விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் karbam தரிக்க முடியாது. ஆல்ரெடி வந்து ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா இந்த மாதம் வந்து ஓவுலேஷன் டேட்டை வந்து நம்ம நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், ஓவுலேஷன் டேட் முடிஞ்ச பிறகு நாங்கள் வந்து இணைஞ்சோம், இந்த மாதம் எனக்கு கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி வந்து ஒவ்வொரு மாதமுமே கரெக்டாக இந்த டேட்டில் தான் நமக்கு ஓவுலேஷன் ஆகும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. சில மாதங்கள் பதினோராவது நாளோ பன்னிரெண்டாவது நாளோ ஆகலாம், சில மாதங்கள் பதினைந்து பதினாறுல ஆகலாம். அதனால் வந்து இந்த டேட்டில் வந்து கரெக்டாக உங்களால் வந்து karbam தரிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அதாவது ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்கள தவிர்த்து வேறு யாராலையுமே அக்யூரேட்டாக நம்மளால் சொல்ல முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய ஓவுலேஷன் பீரியடை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா முக்கியமான karbam தரிக்கிறதுக்கு முக்கியமான ப்ராசஸே வந்து அந்த ஓவுலேஷன் பீரியடில் தான் நடக்கும். ஸோ அதை வந்து எக்காரணத்திற்கொண்டும் வந்து தவற விடாதீங்க. தவற விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இணைந்தோம் அப்படின்னா சில சமயத்தில் வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை ஓவுலேஷன் உங்களுக்கு லேட் ஆகி இருந்தது அப்படின்னாலோ அல்லது வெளிவந்த கருமுட்டை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னாலோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கண்டிப்பாக அது கரு உண்டாகிறதுக்கான தகுதியோடு தான் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இணைந்தீங்கன்னா நிச்சயமாக கரு உண்டாகும். ஆனால் அந்த கருமுட்டை வந்து ஆரோக்கியத்தை இழந்துருச்சு அப்படின்னா கரு உண்டாக முடியாது. அதே போல் நீங்கள் வந்து ஓவுலேஷன் டைமில் இணையும் பொழுது பெயினாக இருக்குது அப்படின்றதுக்காக எந்த ஒரு லூப்ரிகண்ட்டும் யூஸ் பண்ணாதீங்க. தண்ணீரோ எண்ணெயோ இந்த மாதிரி அல்லது வேறு ஏதாவது டாக்டர்ஸ் பரிந்துரைக்கிற ஏதாச்சும் ஆயின்மெண்ட் மாதிரியான லூப்ரிகேட்டர் லூப்ரிகேஷனோ எதுவுமே வந்து பயன்படுத்தாதீங்க. இது எல்லாமே செமன் வந்து ஸ்விம் பண்ணி உள்ளே போகிறத வந்து ரொம்பவே டேமேஜ் பண்ணிவிடும். நிறைய செமன்ஸ் வந்து இதுலேயே சிக்கி வஜினல் பகுதியிலே வந்து இறந்து போயிடும். அடுத்ததாக இணைந்து முடிந்த உடனேயே பெண்கள் எழுந்துக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குது. இப்போ வந்து பெண்கள் வந்து இணைந்த பிறகு உடனே எழுந்துட்டாங்க அப்படின்னா வஜைனல் பகுதியில் இருக்கக்கூடிய செமன்ஸ் வந்து கருப்பை வாய் கூட நுழைஞ்சிருக்க முடியாது.
அது வந்து கருப்பை வாய்க்குள்ளே நுழையிறதுக்கு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். அந்த நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அப்படியே பெட்டில் வந்து படுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எழுந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு விந்தணு வந்து கருப்பை வாய் உள்ளே நுழைஞ்சிடுச்சு அப்படின்னா ஃபாஸ்ட்டாக வந்து கருப்பை உள்ளே நுழைஞ்சி ஃபாஸ்ட்டாக fallopian tube நோக்கி அது வந்து வேகமாக வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கருப்பை உள்ளே நுழையிற வரைக்கும் தான் நம்ம வெயிட் பண்ணணுமே தவிர கருப்பை உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் அதோடைய வேலைகளை வந்து தானாகவே ப்ராப்பராக செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த கருப்பை உள்ளே நுழையிறதுக்கான டைமை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அதனால் உறவு இருந்து முடிஞ்ச உடனேயே வந்து எழுந்திருக்காதுங்க. நிறைய தோழிக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, இணைந்த பிறகு வந்து செமன்ஸ் வந்து வெளியே வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து karbam தள்ளி போகுமா? கண்டிப்பாக கிடையாது. இது வந்து எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். செமன்ஸ் வந்து ஒவ்வொரு முறையும் இன்ஜெக்ட் பண்ணும் பொழுது மில்லியன் கணக்கில் வெளிவரும். அதில் ஏதாச்சும் ஒரே ஒரு விந்தணு மட்டும்தான் கருமுட்டையை துளைத்து கருவாக போகுது. அதனால் ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் உங்களுடைய கருப்பை உள்ள வாய் உள்ள நுழைஞ்சிடுச்சு அப்படின்னாலே ரொம்பவே போதுமானதாக இருக்கும் ஒரு கரு உண்டாகிறதுக்கு. அதனால் வெளியே வரக்கூடிய எக்ஸ்ட்ரா செமனை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. இந்த ப்ராப்ளத்தினால karbam தள்ளி போகிறதுக்கான சான்ஸ் இல்லை. அடுத்தது ஓவுலேஷன் டைமில் நம்ம குழந்தைக்காக நம்ம வந்து இணையும் பொழுது மிஷினரி பொசிஷனில் இணையிறது தான் ரொம்ப உகந்ததாக இருக்கும். அப்போ தான் இன்ஜெக்ட் பண்ணப்படக்கூடிய அந்த விந்தணுக்கள் வந்து கருப்பை வாய்க்கிட்ட சென்றடைய முடியும். அதனால் இணையும் பொழுது இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இணைந்து முடிந்த பிறகு பெண்கள் வந்து ஒரு கால் மேலே ஒரு கால் போட்டு காலை நீட்டி வச்சு படுக்கும் பொழுது செமன்ஸ் வந்து வெளியே வர்றது தடுக்கப்படும். எப்படின்னா காலை மடிக்கக்கூடாது, காலை நீட்டின மாதிரியே வச்சு ஒரு கால் மேலே ஒரு கால் போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து க்ளோஸ் ஆகிடும் வஜைனல். அதனால் வந்து செமன்ஸ் வந்து வெளியே வராது. இன்னும் நிறைய தோழிகள் வந்து உறவு இருந்து முடிச்சுட்டு நான் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் வந்து எழுந்து போகும்போது லிக்விடாக ஆகிடுது, நீர்த்து போயிருக்கு, இது வந்து குழந்தை உண்டாகிறதுக்கு காரணமானு கேட்குறீங்க. ஆக்சுவலி வந்து பெண்ணினுடைய வஜைனல் பகுதியில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை காரணமாகவும் உடல் சூடு காரணமாகவும் அது வந்து நீர்த்து போகிறது ரொம்பவே நார்மல் தான். அதுக்கு வந்து நீங்கள் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. அடுத்து ஓவுலேஷன் டைமில் சீக்கிரமாகவே குழந்தை உண்டாகணும்னு நினைக்கும் பொழுது விடியற் காலையில் உறவு கொள்வது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் புத்துணர்வோடு குழந்தை உருவாகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் ஓவுலேஷன் டைமில் மட்டும் நீங்கள் வந்து விடியற் காலையில் இன்டர்கோர்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது ஓவுலேஷன் டைமில் பெண்கள் நிறைய தண்ணி எடுத்துக்கிறதும் ஆண்கள் நிறைய தண்ணி எடுத்துக்கிறதும் உடல் உஷ்ணத்தை குறைக்கும். உடல் உஷ்ணம் குறையிறதுனால பெண்களுக்கு வஜைனல் ஃப்ளூயிட் வந்து அதிகரிக்கும். வஜைனல் ஃப்ளூயிட் அப்படிங்கிறது செமன்ஸ் வந்து ஈஸியாக ஸ்விம் பண்ணி கருப்பை உள்ள நுழையிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நிறைய பெண்களுக்கு இது ரொம்பவே குறைவாக இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு பெயினும் இருக்கும். ஸோ நிறைய தண்ணி குடிக்கிறீங்க, மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஓவுலேஷன் டைமில் இயற்கையாக நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். இயற்கையாகவே karbam தரிக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயம்தான் இது.
எப்போவுமே உணவில் ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக தரக்கூடிய உணவுகளை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுதும் இது வந்து அதிகரிக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்களை முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த பதிவில்.